Hi everyone. இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு படத்தை பத்தி ஒரு திரை விமர்சனம் மாதிரி, திரை விமர்சனம்னு இல்லை, அதுல இருக்கிற சப்ஜெக்டை பத்தி மட்டும் பேசலாம் அப்படின்னுட்டு. With Love அப்படின்னுட்டுன்னு ஒரு படம். எனக்கு தெரிஞ்சு நீங்க தேட்டர்ல பாருங்க, உண்மையிலேயே நல்லா இருக்கு அப்படின்றத சொல்றேன் நான். லைக் நிறைய school love, college love, serials இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு இப்ப க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு எக்ஸ் லவ் பார்த்து அதனால வர பிரச்சனைகள்னுட்டு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கே- பார்த்திருக்கோம். படங்கள்லயும் பார்த்திருக்கோம், சீரியல்ஸ்லயும் பார்த்திருக்கோம். But this is totally different அப்படின்றது தான் நான் சொல்வேன் நான். ரெண்டு பேர் வந்துட்டு ஆஹ் ஒரு பொண்ணு பார்க்கறதுக்காக வந்துட்டு ரெண்டு பேரு ஒரு ஹோட்டல்ல வந்துட்டு மீட் பண்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் இந்த ஸ்கூலா அப்படின்னுட்டு ஸ்கூலை பத்தி பேசுறாங்க. அப்போ உன்னோட லவ் என்னோட லவ்னு லவ் ஷேர் பண்றாங்க. அப்போ வந்துட்டு இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆஹ் நீ வந்துட்டு உன்னோட எக்ஸ பாரு, நான் என்னோட எக்ஸ பாக்குறேன். அப்போ இது வந்துட்டு டேட்டிங்கை விட வந்துட்டு இது லாங் ட்ரிப்பா இருக்கும் நம்மளுக்கு. ஆஹ் இதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம், ரெண்டு பேரும் ஒண்ணா போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டுக்கு வராங்க. அப்போ பிடிச்சாக்கா வேணா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. So story runs in this manner. இதுல வந்துட்டு அந்த ஸ்கூல்ல நடந்த காதலாகட்டும், ஆஹ் இந்த- இ- இ- இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, அஹ் ரெண்டு பேர்தும் வந்துட்டு தனித்தனியா எல்லாம் காட்டியிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. ஆஹ் இதுல வந்து மெயினா நான் மெயின் பிக்சர் வந்துட்டு சரவணன் சார் சொல்வேன் நான். சரவணன் சார் வந்துட்டு ஒரு ரெண்டு சீன் வந்ததுக்கு த தவிர்த்து அவர் வேற எதுவும் பண்ணலைனாலும் வந்துட்டு எனக்கு ஏன் சரவணன் சாரை வேஸ்ட் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியல. இப்ப இத்தனை பேர் வந்துட்டு இவ்வளோ ஆக்டிங்கை கொடுத்து உயிரை கொடுத்து அந்த படத்துல நடிக்கிறப்போ இந்த மனுஷன் முகத்துல ஒரு எக்ஸ்பிரஷனே இல்லாம வந்து ஆஹ் என்ன சொல்றது, நம்ம உணர்ச்சிகளை இப்படி தட்டி எழுப்புறார் பாருங்க, அதுதாங்க சரவணன் சார். ஸோ அந்த என்ன உக்- அந்த பையன் அடிக்கிறப்ப கொடுக்குற ரியாக்ஷன் ஆகட்டும், கேர்ள்ஸ் டாய்லெட்ல இவரை பார்த்தோம்னு சொல்லி சொல்றப்ப கொடுக்குற ரியாக்ஷன் ஆகட்டும், அதுக்கப்புறம் பல ஆண்டு காலம் கழித்து அந்த பையனை அடிச்ச பையனை வந்துட்டு ஒரு கல்யாண இதுல பாக்குறப்போ வந்துட்டு அவன் பக்கத்துல உட்காந்து நீ அடிச்சது தப்பு இல்ல, ஆனா ஆஹ் என்ன நடந்தது ஏது நடந்தது நீ அப்புறமாச்சும் வந்துட்டு ஏதாச்சும் நீ பண்ணிருக்கணும் அப்படின்னு கேட்கறதாகட்டும், இல்ல பசங்களுக்கே வந்துட்டு நம்மள புரியாத மாதிரி வந்துட்டு டீச்சர்ஸ் நாங்க இருக்கோமா அப்படின்னுட்டு நான் அவர் சொல்றதாகட்டும், ஆஹ் எல்லாமே வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு புல்லரிக்கிற ஒரு விஷயமா தான் இருந்தது சரவணன் சாரோடது. ஆஹ் சோ இது இது வந்துட்டு இவரோட பாட்டு. ஒரு ப- பெண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் அந்த ப- வயசுல அந்த டென்த் படிக்கிறப்போ இருக்கிறது க்ரஷ்ஷா இன்ஃபாக்சுவேஷனா அப்படின்றத தாண்டி லவ்னுட்டுன்னு ஒரு பேரை வைக்கிறாங்க அப்படின்றது அது எப்படின்னுட்டுனா அதையும் காட்டுறாங்க இந்த படத்துல. லைக் வந்துட்டு அவங்க அதை லவ்னு நினைச்சுதான் வந்துட்டு எக்ஸ பார்க்க போறேன் எக்ஸ பார்க்க போறேன்னு போறாங்க. பட் என்ன சொல்றது, அந்த பொண்ணு கிளியரா, அந்த மோனிஷான்ற கேரக்டர் அந்த பொண்ணு ரொம்ப கிளியராகவே சொல்லிடுறா, நான் டென்த்ல பார்த்த அந்த பாலாஜி தான் எனக்கு பிடிச்சிருந்தது. இப்ப நீ வளர்ந்து நீ உன்னோட என்வாரன்மெண்ட் மாறிடுச்சு, நீ வேற ஆயிட்ட, இப்போ எனக்கு இது வந்துட்டு இதுக்கு அவன் பெட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு சாய்ஸ் கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு பேரண்ட்ஸுங்க வந்து உனக்குன்னு ஒரு பக்குவம் வரட்டும், அப்புறமா நீ வந்துட்டு நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்றத சொல்றாங்க. நிறைய பெண்களுக்கு அது புரியறது இல்ல. இதுதான் விஷயமே. ஏன்னா நமக்கு வந்திருக்கிறதுக்கு பேர் வந்துட்டு க்ரஷ்ஷா, லவ்வா, இன்ஃபாக்சுவேஷனா, ஆஹ் இப்போ இன்னைக்கு காலகட்டத்துல அது லஸ்டா, எதுவுமே நம்ம தெரியாம போயிட்டு ஆஹ் ஒரு விஷயம் நம்ம பண்றது வேண்டாம் அப்படின்றதுதான் வந்துட்டு பேரண்ட்ஸுங்க சொல்றாங்க. இதை நிறைய பெண்களுக்கு புரியறதே கிடையாது. ஆஹ் இப்போ என்ன சொல்றது, டென்த் முடிக்கிறதுக்குள்ளேயே போயிட்டு கோவில்ல போயிட்டு தாலியை கட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசத்துக்கெல்லாம் வயத்துல சுமந்துட்டு வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லைஃபை யோசிக்கிறாங்க. இப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னுட்டேன்னா, அந்த என்ன சொல்றது, பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க. ஸோ அந்த சப்ஜெக்டுக்கு நான் போகல நான். இதுல வந்து அந்த ஸ்கூல், அவங்க படிச்ச அந்த பழைய ஸ்கூலை போய் பாக்குற மாதிரி எல்லாம் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ஏக்கம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்வேன் நான். ஏன்னா இங்க த தமிழ்நாட்டுல வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கூல்ஸுங்க பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க எல்லாம் வந்து பாக்குற அளவுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. நான் படிச்சது பெங்களூர்ல. ஆஹ் இப்ப அந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்துட்டு அந்த கிரவுண்ட்ல கூட எங்களை சேர்க்க மாட்டாங்க. யாரு என்ன எது, ஸோ இவங்க தான் படிச்சோன்னா சோ what அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அந்த ஸ்கூல்ல எல்லாம். ஆஹ் ஸோ அந்த மாதிரி எங்களுக்கும் அந்த ஏக்கங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு போகணும், அந்த பெஞ்சை பார்க்கணும், அங்க உட்கார்ந்த இடத்த பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம். ஆஹ் இப்ப இன்னைக்கு வந்துட்டு சோஷியல் மீடியால வந்துட்டு நிறைய எல்லாரையுமே தேடி பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை நான் இன்னும் தேடிட்டு தான் இருக்கேன். ஆஹ் எனக்கு நிஜமாவே கிடைக்கல என்னோட ஃப்ரெண்ட்ஸு. ஆஹ் அது நானும் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நான் தேடுவேன். காலேஜ் ஃப்ரெண்ட் ஆகட்டும், ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஆகட்டும், நான் தேடி தேடி பார்த்துருக்கேன். எனக்கு வந்துட்டு அந்த பேரெல்லாம் போட்டுட்டு எனக்கு சுத்தமாக கிடைக்கலன்றப்போ வந்துட்டு அந்த ஸ்கூல்ல குரூப்பு அது இதெல்லாம் வந்துட்டு பார்க்குறப்பவே கஷ்டமா இருக்கும் எனக்கு. ஆஹ் எதுவும் கிடைக்கல. எனக்கு வந்துட்டு கிடைச்சது வந்துட்டு அந்த ஸ்கூல்ல எனக்கு எயிட் ஸ்டாண்டர்ட்ல மேக்ஸ் டீச்சரா இருந்தவங்களோட இது லிங்க் கிடைச்சது. அவங்கள்ட்ட போயிட்டு இன்பாக்ஸ்ல பேசுறேன் நான். I am so and so, I studied eight standard in this year அப்படின்ற மாதிரி சொல்லி, you my maths teacher அப்படின்றதெல்லாம் சொல்ல சொல்லி பேசுறேன். பட் அவங்களுக்கு என்னன்னாக்கா அவங்க ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு ப்ரொமோட் ஆயிட்டு லெக்சரரா போயிட்டாங்க. ஸோ நம்மளெல்லாம் சுத்தமாக ஞாபகம் கூட கிடையாது. ஏன்னா அவங்கள தப்பு சொல்லலை நான். நமக்கு தான் வந்துட்டு அவங்க மேக்ஸ் டீச்சர் அப்படின்றது அவங்க அந்த மாதிரி நிறைய பசங்களை பார்க்க. இப்போ எங்க ஸ்கூல்ல அப்போ ஸ்ட்ரென்த்தே வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்க்குறப்போ ஆஹ் என்ன சொல்றது, அஹ் எனக்கு அப்ப நான் கேட்கிறேன், சயின்ஸ் மிஸ் பேர் கேட்க சொல்லிட்டு கேட்கிறேன், அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, இங்கிலீஷ் மேம் எப்படி இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கேட்கிறப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு பேர், நான் கேட்ட ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அவங்க அப்படின்றது சொல்றாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் திரும்ப அவங்க கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு ஞாபகம் அவங்களுக்கு வருமானுட்டுன்னு ஆஹ் ஒரு இன்சிடென்ட் எல்லாம் சொல்லி பாக்குறேன், அவங்களுக்கு வரல. பட் என்னன்னா ஆஹ் அந்த மேமால, அந்த மேக்ஸ் மேமால தான் எனக்கு லைஃப்ல வந்துட்டு பெரிய ஒரு இதுவே டிராபேக்கே அமைஞ்சதுன்றது அது வேற விஷயம். அது ஏன்னா நான் ஒரு ஸ்கூல் லீடரா இருந்தேன். ஸோ அந்த ஸ்கூல் லீடரா இருக்கும் போது ஒரு நாள் வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்து என்னோட மேக்ஸ் கிளாஸ் ஒர்க் புக் வந்துட்டு, கிளாஸ் ஒர்க் நோட் வந்துட்டு தொலைஞ்சு போயிடுது. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, நான் தொலைஞ்சு போய் தேடி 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 பார்க்குறேன் எல்லா கபோர்ட்ல இருந்து எப்படி அது பேக்ல இருக்கிற நோட் எப்படி காணாம போகும்னுட்டு கம்ப்ளீட்டா எல்லாம் தேடி எல்லாம் பார்க்குறேன் கொள்றேன், எனக்கு எங்கேயும் கிடைக்கல. ஸோ இதுலயே வந்துட்டு எனக்கு அந்த பீரியட் போயிடுது. பட் என்ன சொல்றது, நம்மளுக்கு நட்டுன்னு சதி செய்யறவங்க நட்டுன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, இப்ப நான் வந்துட்டு கிளாஸ் லீடர், என்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது அங்க. அந்த அளவுக்கு அ, அ, நான் ரொம்ப போல்டாலாம் இருந்தேன். நான் கிளாஸ் பீப்புள் லீடர் சிபிஎல் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப போல்டாலாம் இருந்தேன் நான். இது நான் இந்த கிளாஸ் பீப்புள் லீடர்ன்றதெல்லாம் நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இருக்கேன் நான். ஸோ அது அப்படியே கண்டினியூட்டி ஆயிட்டே இருக்கும். ஸோ அது வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு சிலருக்கு பொறுக்காது இல்லையா, என்ன இது வருஷம் வருஷம் இவளே இருக்கா அப்படின்னுட்டுன்னு. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, மேக்ஸ் நோட் அவ எடுத்துட்டு வரல, but she attend the class அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ the next day வந்துட்டு அவங்க வந்து ம- எ- எ- தொலைஞ்சே போயிடுச்சு மேக்ஸ் நோட்டு. அப்போ நெக்ஸ்ட் டே வந்துட்டு போயிட்டு அவங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு போறதுக்குள்ளேயே அவங்க சொல்றாங்க, ஆஹ் நேத்து இது மேக்ஸ் நோட் எங்க அப்படின்னுட்டுன்னு கேட்டாங்க. ஆஹ் இல்ல மேம் தொலைஞ்சிடுச்சு, அதை தான் நான் இப்ப சொல்ல வந்தேன், நான் நேற்று ஃபுல்லா தேடிட்டு இருந்தேன் கிடைக்கல அப்படின்றது சொன்னாக்கா, ஆஹ் இதெல்லாம் எக்ஸ்கியூஸ் கிடையாது, நீ நேத்தே சொல்லி இருந்தா பரவாயில்ல, அப்ப நேத்து வந்துட்டு நீ தப்பு தானே பண்ண அப்படின்னுட்டுன்னு என்ன பண்ணாங்க, ஒரு கிளாஸ் லீடர்னு கூட பார்க்காம என்னை வெளியில நிக்க வச்சுட்டாங்க கிளாஸை விட்டு. அந்த என் கிளாஸ் நீ அட்டன் பண்ணாத அப்படின்னுட்டுன்னு அஹ், ஒரு மாசம் அட்டன் பண்ணாதன்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப மனசுல ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துச்சு. அஹ் அதுக்கப்புறம் எனக்கு ஸ்டடீஸ் எல்லாம் வந்துட்டு அப்படியே டவுன் ஆயிட்டே வந்தது. அப்புறம் தான் வந்துட்டு அந்த இயர் முடியிறப்பதான் எங்க அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கு ரெக்டிஃபை பண்றதுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணாரு. ஸோ இந்த மாதிரி பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த எயிட் ஸ்டாண்டர்ட் டீச்சராலாம் வந்துட்டு எனக்கு இருக்கு. But still I went to her, மெசேஜில் போய் கேட்குறேன் நான். அவங்க ஆஹ் என்ன சொல்றது, I don't remember அப்படின்ற மாதிரி, சாரி I don't ரிமெம்பர்ன்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டோன்னு வந்தாச்சு. ஸோ வேற யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியல. ஆஹ் இந்த படத்துல வந்துட்டு இந்த பழைய எக்ஸ் லவ் எல்லாம் வந்துட்டு போய் மீட் பண்றாங்க, பாக்குறாங்க, பேசுறாங்கன்றப்போ வந்து அப்போ இந்த வி- படத்துல ஆக்சுவலி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எக்ஸ் லவ் அந்த டென்த்ல லவ் பண்ற பையனையோ பொண்ணையோ நீங்க பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் வேற. சோ அந்த பையன் மேல வந்துட்டு அது லவ் இல்ல, அவனை பிடிச்சிருந்தது, எல்லாரை விட அவனை ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளவுதான் அது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும். ஆஹ் இப்ப இப்ப நான் இப்ப இருக்கிற படங்கள் எல்லாம் காட்டுறப்போ வந்துட்டு எக்ஸ் லவ்வரை பார்த்துட்டு அவளுக்கு அந்த பழைய இது வருமா அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய படங்கள் எடுக்கிறாங்க, ஹஸ்பண்ட் சந்தேகப்படுற மாதிரி எல்லாம். பட் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல ராசா அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்துட்டு அது வேற, அந்த சப்ஜெக்ட் வேற. இப்ப கல்யாணம் ஆயிட்டு செட்டில் ஆயிடுறாங்கன்னா இந்த சப்ஜெக்ட் வேற. பட் ஆனா ஆஹ் இவன் இவன் இவனா எனக்கு பிடிச்சதுன்றது உண்மை. ஸோ அந்த ஒரு ஒரு பிளசன்ட் ஃபீலிங்கை வந்துட்டு மனசு கொடுக்கும் அப்படின்றது மட்டும்தான் இந்த படத்துல சொல்ல வராங்க. So the movie is really good, go watch on theatres. அப்படி இல்லைனாலும் வந்துட்டு என்ன சொல்றது, இல்லை தேட்டருக்கெல்லாம் போக முடியாதனால தவறாம ஓடிடியில பாத்துருங்க அப்படின்றது தான். நல்லா இருக்கு படம், ஒன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு படம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கும் வந்துட்டு அந்த பழசெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுக்குறப்போ கொஞ்சம் ஒரு இதமா இருந்தது, சுகமா இருந்தது அப்படின்றது தான் நான் சொல்லணும். With love. So என்ன சொல்றது, இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் வந்துட்டு கொஞ்சம் நீங்க அசை போடுறதுக்கு ஒரு இதுவா இருக்கும். ஏன்னா நம்ம ரொட்டீன் ஒர்க் டைட்டா போயிட்டு இருக்கிற ஒரு இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி சில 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 என்ன சிலிப்புகள் வந்துட்டு நமக்கு தேவைப்படுது அப்படின்றது தான். So with love, yours Priya. Thank you.